ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், டென்டலாக இருக்கட்டும், மல்டி ஸ்பெஷாலிட்டியாக இருக்கட்டும், கூட்டம் வந்து பொங்கி வழியுதுங்க. நம்ம ஆரோக்கியமாக வாழ சத்துக்கள் நிறைந்த இயற்கை உணவுகளை வந்து எடுத்துக்கணும். அதனால தாங்க உணவே மருந்துன்னு சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். பல நோய்களோட பாதிப்புகளை நீக்கும் பழம்தாங்க அத்திப்பழம். அத்திப்பழத்தில் மட்டும் மருத்துவ குணம் இல்லைங்க. அத்தி மரத்தோட இலை, காய், பழம், பட்டை, பால் என அத்தி மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய எல்லாமே ஆரோக்கிய நன்மைகளை தரக்கூடியது தான். இதை பற்றிய சில இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன்ஸ் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப நாள் கழித்து பார்க்குறவங்கள உங்களை பார்க்குறதே அத்திப்பூ பூத்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அத்திப்பூக்கள் என்ன அபூர்வமா அப்படின்னு பார்த்தா, அடிமரத்துலேருந்து உச்சி வரைக்குமே மரத்தை ஒட்டியே காய் காய்க்கிறதுனால சட்டுன்னு நம்ம கண்ணுக்கு தெரியாதுங்க. காணாமல் பூ பூக்கும், கண்டு காய் காய்க்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த அத்தியை. இந்த அத்தி அரேபியா, ஐரோப்பிய பகுதிகளில் பண்டைய காலத்திலிருந்தே விரும்பி சாப்பிடக்கூடியதாக இருந்து வருது. அத்தியை பற்றி நம்ம தமிழ் இலக்கியங்களில், புனித நூலான பைபிளில், குரான்ல எல்லாம் குறிப்பு இருக்குன்னா பார்த்துக்குங்களேன்.